Hello everyone, welcome back to TechieGlide. இன்றைக்கி videoல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு AI வந்து ஒரு வெப் டிசைனராக எப்படி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ப்ராக்டிக்கலாக நம்மளுக்கு AI எவ்வளோ ஹெல்ப் பண்ணுது, எந்தெந்த மாதிரியான ஸ்டேஜ்லலாம் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுது. லைக் வந்து வெப் டிசைன் பண்ணுறோம் அப்படின்னா அதோட ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம பிளான் பண்ணுவோம். இதில் வந்து இவ்வளோ பேஜஸ் இருக்கணும் அப்படிங்கிறத பிளான் பண்ணுவோம். அதுக்கான கண்டென்ட் ப்ரிப்ரேஷன் பண்ணுவோம். டிசைனிங்க்கு வந்து நம்மளுக்கு ஃபாண்ட் லேஅவுட்டு, பிராண்ட் கலர் இந்த மாதிரி எல்லாமே டிசைன் பண்ணுவோம். இது இல்லாமல் நம்ம வெப்சைட் பண்ணும்போது நிறைய டெக்னிக்கல் ப்ராப்ளம் கூட நம்மளுக்கு வரும். அதையும் வந்து நம்ம சால்வ் பண்ணுவோம். இந்த மாதிரி கிரியேட்டிவ் சைட் மட்டும் இல்லாமல் ஸ்ட்ராட்டஜிக்காகவும் ஒரு டெசிஷன் எடுக்கிறதுக்கு AI வந்து ரொம்பவே நம்மளுக்கு ஒரு டிசைனராக ஹெல்ப் பண்ணும். ஸோ வெப் டிசைனராக AI வந்து நம்மளை ரீப்ளேஸ் பண்ணாது. கண்டிப்பாக நம்மளுக்கு இன்னுமே நம்மளோட டைம் அண்ட் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ரெடியூஸ் பண்ணி ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்மளால் நம்மளோட ஒர்க்கை க்ரியேட்டிவாக பண்ண முடியும். AI வரக்கு முன்னாடி நீங்கள் எப்படி வெப்சைட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கண்டென்ட் எல்லாமே நம்ம மேனுவலாக வந்து டைப் பண்ணிகிட்டு இருப்போம். அண்ட் கலர், ஃபாண்ட்டு இந்த ரெண்டையும் டிசைட் பண்ணுறதுக்கு கஸ்டமர் கிளைண்ட்டுக்கிட்டேருந்து அப்ரூவல் வாங்குறதுக்கு நம்ம வந்து ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ணுவோம். ஏன்னா ஒவ்வொரு பிஸ்னஸ் வெப்சைட் அப்படின்னா அதுக்கு வேறு மாதிரி ஃபாண்ட் யூஸ் பண்ணுவோம். ஃபோட்டோகிராஃபி அப்படின்னா அதுக்கு நம்ம கொஞ்சம் ஸ்டைலிஷான ஃபாண்ட்டு, கலர் எல்லாமே யூஸ் பண்ணணும். கிராஃபிக் டிசைன் அந்த மாதிரி போகும்போது கொஞ்சம் நல்லா க்ரியேட்டிவாக அந்த வெப்சைட் இருக்கிற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு வெப்சைட்டை பேஸ் பண்ணி அதுக்கான கலர், ஃபாண்ட் எல்லாமே நம்மளுக்கு வந்து சேஞ்ச் ஆகும். இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயுமே நம்மளுக்கு இந்த AI வந்ததுக்கப்புறம் ரொம்பவே நம்மளுக்கு டைம் கன்சியூம் ஆகாமல் ஈஸியாக நம்மளால் பண்ண முடியுது. ஏஐயோட ரோல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வெப் டிசைனில் மெயினாக வந்து planning, content drafting, design guidance and technical problem solving. Planning நம்ம ஒரு வெப்சைட்டை பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து பிளான் பண்ணணும். அதுக்கப்புறமா தான் நம்ம டிசைட் பண்ணவே ஸ்டார்ட் பண்ண முடியும். இந்த பிளானிங்கில் தான் வந்து எவ்வளோ பேஜஸ் வரும் நம்மளுக்கு, அவங்களோட லோகோக்கு தகுந்த மாதிரி கலர் ஃபாண்ட்டெல்லாம் நம்ம சூஸ் பண்ணுறது, எவ்வளோ செக்ஷன்ஸ் இருக்கணும், அதில் இ காமர்ஸ் வெப்சைட்டாக பிஸ்னஸ் வெப்சைட்டாக அதில் என்னென்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜிலாம் நம்ம யூஸ் பண்ணணும், சிடிஏ எப்படி வைக்கணும், இந்த மாதிரி எல்லாமே வந்து பிளான் பண்ணணும். நெக்ஸ்ட்டு கண்டென்ட் டிராஃப்டிங். மெயினாக இப்போ லேண்டிங் பேஜ் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்கெல்லாமே நம்ம கன்வெர்ட் பண்ணுற மாதிரியான கண்டென்ட் வந்து எழுதணும். அதுக்கான அந்த ஃப்ளோ நம்மளுக்கு கரெக்டாக வரணும். அண்ட் ஆல்சோ SEO ரிலேட்டடாக பார்த்தோம் அப்படின்னா ரேங்க் மேத் பிளக்கின் என்ன தான் நம்ம யூஸ் பண்ணாலும் அதில் வந்து ஒரு செக்லிஸ்ட் மாதிரி தான் கொடுப்பாங்க. பட் அந்த SEO கீவேர்டை யூஸ் பண்ணி அந்த கண்டென்ட்டுக்குள்ளே நம்ம வந்து மேனுவலாக கொண்டு வரணும். அதுக்கு வந்து இந்த AI ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. சிம்பிளாக இப்போ நம்ம வந்து ஒரு கீவேர்டு கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த கீவேர்டு யூஸ் பண்ணி எனக்கு இந்த ஹியூமன் லைக் கண்டென்ட் வந்து கொடு அப்படின்னா அது வந்து ஈஸியாக நம்மளுக்கு வந்து கொடுத்துரும். டிசைன் கைடன்ஸில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ ஒரு பிகினராக இருக்கவங்களுக்கு எந்த செக்ஷனுக்கு அப்புறம் எந்த செக்ஷன் வரும் அப்படிங்கிறது தெரியாது. இப்போ நம்ம ஒரு ஹோம் பேஜ் எடுத்துட்டோம்னா ஃபஸ்ட்டு ஹீரோ செக்ஷன் வரும், அதுக்கப்புறம் சின்னதாக அபோட்டஸ் பற்றின ஒரு கண்டென்ட் போடுவோம். அதுக்கப்புறம் இ காமர்ஸ் வெப்சைட் அப்படின்னா ப்ராடக்ட்ஸ் நம்ம ஷோகேஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் ஒரு சின்ன கான்டாக்டஸ் இல்லைனா அதுக்கு முன்னாடி டெஸ்டிமனியல் ரிவ்யூஸ், இந்த மாதிரி வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த ஃப்ளோ வந்து கரெக்டாக வரணும். ஸோ இந்த ஃப்ளோ எப்படின்னு தெரியல அப்படின்னா அது கூட நம்ம வந்து AI கிட்ட கேட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம டிசைன் பண்ணும்போது கண்டிப்பாக நிறையா ப்ராப்ளம் வரும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒரு மெயில் நம்மளுக்கு கான்டாக்ட் ஃபார்மில் நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கோம், ஆனால் அந்த மெயில் நம்மளுக்கு ரிசீவ் ஆகலை அப்படின்னா அதை கூட நம்ம ஏஐட்ட போய் நம்ம கேட்க முடியும். அது மட்டும் இல்லை, இப்போ இந்த வெப்சைட்டில் பாருங்கள், நம்ம வந்து ஒரு வாட்ஸ்அப் ஃப்ளோட் பட்டன் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். இது கூட நம்ம AI யூஸ் பண்ணி தான் வந்து கிரியேட் பண்ணோம். AI யூஸ் பண்ணி எப்படி கிரியேட் பண்ணோம் அப்படின்னா, சிம்பிளாக ChatGPTயில் போயிட்டு எனக்கு இந்த மாதிரி வாட்ஸ்அப் ஃப்ளோட் பட்டன் ஆட் பண்ணணும், அதுக்கான ஸ்னிப்பட் கோடு கொடு அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அந்த AI வந்து கொடுத்துரும். அந்த கோடு எடுத்து நம்ம போட்டு நம்ம வாட்ஸ்அப் ஃப்ளோட் பட்டன் ஆட் பண்ணிக்கலாம். இது பிளக்இன் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபியூச்சருக்கு பிளக்இன் யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கோடிங் மூலமாகவே ஆட் பண்ணிட்டோம்னா நம்மளோட சைட் வந்து ஸ்லோ ஆகாது. இந்த மாதிரி வாட்ஸ்அப் ஃப்ளோட் பட்டன் எப்படி ஆட் பண்ணலான்னு நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு ஏதாவது நிறைய பிளகின்ஸ் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக பிளகின் கன்ஃப்ளிக்ஸ் வந்து வரும், இல்லை வேர்ட் ப்ரெஸ்ஸில் எரர்ஸ் வரும். இந்த மாதிரி எந்த ஒரு எரராக இருந்தாலும் அது என்ன எரர் அப்படிங்கிறத அதில் காமிக்கிற அந்த எரர் அப்படியே நீங்கள் காப்பி பேஸ்ட் பண்ணி ChatGPTயில் சொன்னீங்கன்னா அது ஈஸியாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் கொடுத்துரும். ஸோ ஃபஸ்ட்டெல்லாம் வந்து நம்ம கூகுளில், யூடியூப்பில் இந்த மாதிரி நிறைய இதில் போய் தேடிட்டு இருப்போம். அந்த மாதிரி இல்லாமல் டேரெக்டாக நீங்கள் ஏஐயில் போனீங்க அப்படின்னா அதுவே ஈஸியாக உங்களுக்கு கொடுத்துரும். இந்த மாதிரி வெப் டிசைனராக எல்லா பார்ட்லேயுமே நம்ம அந்த AI யூஸ் பண்ணுறதுனால நம்மளோட ஒர்க்கு வந்து ஃபாஸ்ட் ஆகுது. நம்ம இன்னும் க்ரியேட்டிவாகவும் ஸ்ட்ராட்டஜிக்கலாகவும் நம்ம வெப்சைட்டை பில்ட் பண்ண முடியுது. டைம் நிறைய சேவ் பண்ணுறதுனால இன்னும் நம்மளால் நிறையா ப்ராஜெக்ட்ஸ் வந்து எஃபிஷியண்ட்டாக ஹேண்டில் பண்ண முடியுது. இந்த மாதிரி AI யூஸ் பண்ணி பண்ணுறதுனால குவாலிட்டி ரெடியூஸ் ஆகுமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா நம்ம வந்து அஸ் அ வெப் டிசைனராக நம்ம எல்லாத்தையுமே அகைன் வந்து பார்ப்போம். அதில் நம்ம எடுத்தோன்னையுமே ஒரு AI மூலமாக வச்சு ஒரு வெப்சைட்டை ஃபுல்லாக டெவலப் பண்ணாலும் இதில் கண்டிப்பாக வந்து சின்ன சின்ன கரெக்ஷன் வரும். அது நம்ம தான் வந்து மேனுவலாக பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால குவாலிட்டி வைஸ் எங்கேயுமே நம்மளுக்கு வந்து காம்ப்ரமைஸ் ஆகாது. AI வந்து கம்ப்ளீட்டாக வெப்சைட் டிசைனரை ரீப்ளேஸ் பண்ணாது. வெப்சைட் டிசைனருக்கு AI ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஷார்ட்டாக பார்த்தோம்னா நம்மளோட வெப்சைட் டிசைனருக்கு இது ஒர்க் ஃப்ளோ எஃபிஷியன்சி என்ஹான்ஸ் பண்ணும், கன்சிஸ்டன்டி அண்ட் கிளாரிட்டியை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். அண்ட் இது வந்து ஒரு அசிஸ்டண்ட்டாக நம்மளுக்கு இருக்கும், நம்மளை ரீப்ளேஸ் பண்ணாது. AI ரிலேட்டடாக நம்ம சேனலில் ரீசெண்டாக நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கிறோம். ஒரு AI யூஸ் பண்ணி எப்படி நம்மளோட வெப்சைட்க்கு இமேஜ் ஜென்ரேட் பண்ணலாம், ஒரு AI WordPress page builder மூலமாக ஒரு பேஜை எப்படி பில்ட் பண்ணலாம், எலமெண்டர் வெப்சைட்டை வந்து AI மூலமாக எப்படி கிரியேட் பண்ணுறது, நம்மளோட வெப்சைட்டில் எப்படி AI chatbot add பண்ணுறது, ChatGPT use பண்ணி ஒரு ஃபுல் வெப்சைட்டை நம்மளால் பில்ட் பண்ண முடியுமா, இன்னும் நிறைய AI ரிலேட்டடான வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிறோம். கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஏஜென்சி ரன் பண்ணிகிட்ருக்கலாம், ஃப்ரீலான்ஸ் பண்ணிகிட்ருக்கலாம். உங்களோட கிளைண்ட்ஸ்க்கும் இதே மாதிரி ஒரு வெப்சைட் டிசைனிங் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஜஸ்ட் 21 டேஸில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு வெப்சைட்டை உங்களால் பில்ட் பண்ண முடியும். அதுவும் ஃபுல்லி ஃபங்க்ஷனல் அண்ட் ப்ரொஃபஷனல் லுக்கோட உங்கள் வெப்சைட்டை பில்ட் பண்ண முடியும். அதுக்கு நான் உங்களை 21 டேஸ் வெப்சைட் க்ரியேஷன் சேலஞ்சுக்கு ஜாயின் பண்ண இன்வைட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வந்து சிம்பிளாக எப்படி வெப்சைட்டை பில்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லி தருவோம். ஸோ அது சொல்லி முடிச்சதுமே டெய்லியுமே ஈஸியாக ஒரு ஃபாலோ அப் டாஸ்க் இருக்கும் உங்களுக்கு. இதில் எந்த ஒரு கோடிங்குமே நீங்கள் பார்க்க மாட்டீங்க. நிறைய டெக்னிக்கல் நாலேஜ் வேணும் அப்படிங்கிறதும் இல்லை.
ஜஸ்ட்டு கிளியர் இன்ஸ்ட்ரக்ஷனோட ரியல் எக்ஸாம்பிளோட உங்களுக்கு வந்து எல்லாமே இருக்கும். அண்ட் ஆல்சோ இந்த எண்ட் ஆஃப் the சேலஞ்சில் நீங்கள் ஜஸ்ட் லேர்ன் மட்டும் பண்ணிக்க மாட்டீங்க, நீங்கள் ஒரு ரியல் வெப்சைட்டை பில்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு இதில் ஜீரோ நாலேஜ் இருந்தாலும் ஜஸ்ட் 21 டேஸில் உங்களால் ரெண்டு வெப்சைட்டை பில்ட் பண்ண முடியும். வெப்சைட் கிரியேட் பண்ணும்போது கண்டிப்பாக டவுட்ஸ் வரும். ஸோ அந்த மாதிரி டைமில் உங்களுக்குன்னு ஒரு சப்போர்ட்டிவ் கம்யூனிட்டி இருக்கும். நீங்கள் என்ன இஷ்யூ ஃபேஸ் பண்ணாலும் கம்யூனிட்டியில் போஸ்ட் பண்ணலாம். அதுக்கான சொல்யூஷனை நாங்கள் சொல்லுவோம். So stop waiting, start building. ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Join our 21 days website creation challenge today and let's turn your idea into reality.